கோவை மாவட்டம் ஆனைக்கட்டி சாலையில் கேரள எல்லையில் உள்ள கோவை வனக்கோட்டம் பெரியநாயக்கன்பாளையம் வனசரகத்தின் கீழ் மாங்கரை மற்றும் ஆனைக்கட்டி ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வன சோதனை சாவடிகள் உள்ளன. நாள்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இந்த சோதனை சாவடியை கடந்து செல்கின்றன. குறிப்பாக கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தின் கோட்டையூர், மன்னார்காடு, அகழி, சோலையூர் பகுதிகளுக்கு அதிக வாகனங்கள் செல்கின்றன. கனரக வாகனங்களிலும் பொருட்கள் எடுத்து செல்லப்படுவதால் சோதனை கடுமையாக நடைபெறும். இந்த நிலையில் கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் கேரள மாநிலத்தில் தோட்டம் வைத்துள்ளார். அவரது தோட்டத்திற்கான உரப்பொருட்கள் கொண்ட லாரி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்திலிருந்து அனுப்பப்பட்டது. அப்போது மாங்கரை மற்றும் ஆனைக்கட்டி சோதனை சாவடிகளில் பணிபுரிந்த வன காவலர்கள் லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகிறது. மாங்கரை சோதனை சாவடியிலிருந்து வன காப்பாளர் செல்வகுமார் ரூபாய் ஆயிரம் லஞ்சமாக பெற்றார். அதேபோல் ஆனைக்கட்டி சாவடியில் வன காவலர் சுப்பிரமணியம் ரூபாய் ஆயிரம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதை லாரி ஓட்டுநர் தனது உரிமையாளர் கிருஷ்ணமூர்த்தியிடம் ஆதாரத்துடன் தெரிவித்தார். பின்னர் கிருஷ்ணமூர்த்தி அந்த ஆதாரத்துடன் கோவை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்தார். அதன்படி இன்று அதிகாலையில் அதிகாரிகள் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்து மாங்கரை மற்றும் ஆனைக்கட்டி சோதனை சாவடிகளில் சாதாரண உடையில் மறைந்திருந்தனர். அப்போது மாங்கரை சோதனை சாவடியில் வனக்காவலர் செல்வகுமார் ரசாயனம் தடவிய ரூபாய் ஆயிரம் லஞ்சம் பெறும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்தனர். அதேபோன்று ஆனைக்கட்டி சோதனை சாவடியில் வனக்காவலர் சதீஷ்குமார் லஞ்சம் பெறும்போது கைது செய்யப்பட்டார். மேலும் சுப்பிரமணியம் அங்கு வந்தபோது அவரையும் போலீசார் பிடித்தனர். மூவரிடமிருந்து தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை காவல் ஆய்வாளர்கள் பிரபுதாஸ், ஆறுமுகம் மற்றும் ஏடிஎஸ்பி ராஜேஷ் தலைமையில் பனிரெண்டு பேர் கொண்ட இரண்டு குழுக்கள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றன.